அனைவருக்கும் வணக்கங்க. ஒரு 2.75 சென்ட்டில் ஒரு சூப்பரான வீடு வந்திருக்குதுங்க. அந்த வீடு எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, அதை பற்றி என்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி நம்மக்கிட்ட சின்ன பட்ஜெட்லேருந்து பெரிய பட்ஜெட் வரைக்கும் வீடுகள் இருக்குதுங்க நிறையா. டெய்லியும் அப்டேட் பண்ணுறேங்க. அதே மாதிரி கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த பட்ஜெட்டில் எங்கே வேணாலும் திருப்பூருக்குள்ளே நான் வாங்கி தரேன். நான் உங்கள் வெங்கடேஷ் பேசுகிறேங்க, Tiruppur real estate YouTube சேனல்லேருந்து. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, ஆல்ன்ற ஆப்ஷனில் வச்சுக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடு இதுதாங்க. 30க்கு 40ங்கிற சைஸில் 2.75 சென்டில் கட்டியிருக்காங்க. இது எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, பூண்டி AVP ஸ்கூலுக்கு பேக் சைடு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குங்க. ஸோ SPK நகரில் இந்த வீடு இருக்குதுங்க. இந்த பக்கம் போனால் நியூ திருப்பூர் SKL public ஸ்கூல் இதெல்லாம் பக்கங்க. ஸோ இன்னொரு பக்கம் போனோம்னா கணக்கம்பாளையம் பிரிவு, பெருமாநல்லூர். ஸோ எல்லா பக்கமும் இதுக்கு பஸ் ரூட் இருக்குதுங்க. இந்த பக்கம் செட்டிபாளையம் பக்கமாகவும் இருக்குதுங்க இந்த வீட்டுக்கு. வாங்க, இந்த வீட்டுக்குள்ளே என்னென்ன வசதிகள் செஞ்சுருக்காங்கிறத பார்த்துக்கலாம். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய கேட்டு மல்டிப்புளில் திறந்துக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க. கிரில் எல்லாமே டிசைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி போர்ட்டிகோ, பெரிய போர்ட்டிகோ, 7 சீட்டட் கார் தாராளமாக நிறுத்திக்கலாம் கம்ப்ளீட்டாக. இந்த ஆங்கிள்லேருந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக அதோடைய ஃபுல் வியூ தெரியும். அதே மாதிரி போர், தண்ணி தொட்டி, செப்டி டேங்க் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. வெளியே வந்து உங்களுக்கு ஒரு அவுட்ரு பாத்ரூம் இந்தியன் டைப்பில் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி வாஷ் பேஷன் வெளியே வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி மெயின் டோர் படிக்கட்டெல்லாம் கிரானைட்டில் போட்டு தேக்கில் இந்த டோர் செஞ்சுருக்கிறாங்க. அதே மாதிரி டோர் சுற்றியுமே கிரானைட்டு ரொம்ப நல்லா டிசைனிங்காக போட்டிருக்கிறாங்க. ஸோ வீட்டு வேலைகளை நல்லா பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. செங்கல் கட்டடம் பாருங்கள். போர்ட்டிகோட சைஸ், கேட்டோட சைஸ் எல்லாமே நல்லா கிளியராக தெரியுது. உள்ளே நுழைஞ்சதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹால் 11க்கு 20ங்கிற சைஸில் உங்களுக்கு ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. மேலே ஃபால் சீலிங் பண்ணியிருக்கிறாங்க. கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க டிவிக்கானது. அதே மாதிரி பூஜை ரூமுக்கான கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி கிச்சன்லேயுமே வாசலில் கிரானைட் ஒட்டியிருக்கிறாங்க. ரொம்ப டிசைனிங் நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஸ்லாப்பு, சிங்க்கு எல்லாமே வச்சு கொடுத்துட்டாங்க. இன்னொன்று கல் பாருங்க, ரொம்ப நல்லா ரிச்சாக பண்ணியிருக்கிறாங்க.
கிரானைட் சைடில் விட்டு ரொம்ப டிசைனிங்காக நல்லா இருக்குது. இப்போ பார்த்தா இதில் ஃபுல் வியூ தெரியுதுங்க. கிச்சன் 10க்கு 8ங்கிற சைஸில் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பெட்ரூம். உங்களுக்கு 10க்கு 16. நிறைய பேர் 8க்கு 16 தான் வேண்டாங்கிறீங்க. ஸோ இதில் வந்து 10க்கு 16ங்கிற சைஸில் பெட்ரூம் சைஸ் கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தா உங்களுக்கு ஃபுல் ஆங்கிள் தெரியும் பெட்ரூம் சைஸ். அதே மாதிரி பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் உங்களுக்கு ஒரு நீளமான பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒர்க் பண்ணியிருக்குதுங்க. ஷவர் முதற்கொண்டு எல்லாம் வச்சுருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமான ஃபால் சீலிங், ரொம்ப சூப்பராக இருக்குது, பிடிச்சிருக்குது. இதோட விலை 51 லட்சம் சொல்கிறாங்க. ஃபிக்ஸடில் பேசிக்கலாம். லோனும் அவரே பண்ணித்தராருங்க. இது அடுத்த இன்னொரு பெட்ரூம் 11க்கு 8ங்கிற சைஸில் பண்ணியிருக்கிறாருங்க. இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் 11க்கு 10ங்க, சாரி. இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காரு. ஸோ ரெண்டு பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் எல்லாமே பண்ணியிருக்கிறாருங்க. வேலையெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சுருக்காரு. நீட்டாக இருக்குது. வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் கொடுத்துருக்காரு. விலை 51 சொல்கிறாருங்க. ஃபிக்ஸடு எல்லாம் பேசிக்கலாம். அதே மாதிரி லோனும் அவரே பண்ணி தரேன்னு இருக்காருங்க. தெரிஞ்ச பேங்க் இருக்குது. ஸோ எல்லா சப்போர்ட்டும் பண்ணி தருவாருங்க. கம்ப்ளீட் ஃபினிஷிங்கோட எல்லாமே இருக்குது. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதே மாதிரி வீடியோ போடுறது மட்டும்தான் வீடு இருக்குன்னு நினைக்க வேண்டாம். இன்னும் நிறைய வீடுகள் சின்ன சின்ன பட்ஜெட்டில் இருக்குது, பெரிய பட்ஜெட் இருக்குது. கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக காட்டுறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இங்கே பாருங்கள், இப்போ காட்டுற கபோர்டு ரொம்ப சூப்பராக கிட்டக்கா பாருங்கள், வியூஸ் நல்லா தெரியுது.